எரேமியா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம். பைபிள் கொண்டு வந்தவங்க எல்லாருமே எடுங்க. பதினோராவது வசனம்.
நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ம் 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 ம்
அவைகள் தீமைக்கல்ல, சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகளே.
எல்லாம் சத்தமா கை தட்டுவோமே. அல்லேலூயா, அல்லேலூயா. சொல்றவரு உனக்காக ஜீவனை கொடுத்தவர். சொல்றவரு உனக்காக பரலோக மகிமை விட்டு இறங்கி வந்தவர். சொல்றவரு உனக்காக எதையும் செய்கிறவர். அல்லேலூயா, அல்லேலூயா. முதல்ல என்கிட்ட பேசுறவர் யாருன்றதை நம்ம அறிஞ்சுக்கணும். என்கிட்ட பேசுறாரு அவர் யாரு, அவருடைய பேர்பட்ட தெய்வம். அல்லேலூயா. அவரால் எல்லாம் முடியும். அல்லேலூயா. அந்த வசனத்தை மீண்டுமாக காது உள்ளவர்கள் கேட்க கடவர்கள். பைபிள் எடுத்துன்னு வந்தவங்க பைபிளை பிரித்து படிங்க, வாசிங்கம்மா.
நீங்கள் எதிர்பார்க்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆ ம் ம்
அவைகள் தீமைக்கல்ல, சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகளே.
ம் அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க எதிர்பார்த்திருக்கிற முடிவு. அல்லேலூயா. நீங்க என்ன முடிவை நினைச்சுக்கிறீங்கன்னு தெரியாது. ஒரு ஆரம்பம் இருந்தா ஒரு முடிவுன்னு ஒன்று வந்துதான் ஆகணும். அல்லேலூயா. ஒரு தொடக்கம்னா ஒரு முடிவு வந்துதான் ஆகணும். அல்லேலூயா. ஆரம்பம் அற்பமா இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமா இருக்கும். கைகளை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமே. அல்லேலூயா. நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன். அவை தீமைக்கல்ல, சமாதானத்துக்கு எதுவான நினைவு. கை தட்டுங்களா. அல்லேலூயா, அல்லேலூயா. உனக்கு சத்துருவா எழுப்புறாங்களே, நீ வாழவே கூடாதுன்னு, அவங்களாம் உங்க கூட சமாதானமாக போறாங்க. ஒருத்தர் தான் கை தட்டினாங்க. அப்ப யாருக்கும் சத்துருவா இல்லை போலகுது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. உனக்கு யார் விரோதமா நிக்கிறாங்களோ கர்த்தர் அவங்கள உங்க பாதப்படியில கொண்டு வருவார். அல்லேலூயா, அல்லேலூயா. எதெல்லாம் தீமையா வருது அதெல்லாம் நன்மையா மாறப்போகுது இந்த மாதம். ஐயோ இது தீமையா இருக்கும்னு நினைச்சேனே, ஐயோ இது நன்மையா ஆயிடுச்சே, இது சமாதானமா முடிஞ்சிச்சே, இது ஒண்ணுமில்லாத ஆயிடுச்சே. அல்லேலூயா. நம்ம எதிர்பார்க்கிற காரியத்துல தேவன் அப்படி சொல்ல வைக்க போறார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. அநேக திட்டங்களை போட்டாங்க. யாருக்கு விரோதமா? தாவீதுக்கு விரோதமா. அப்புறம் இஸ்ரவேல் ஜனத்தை என்ன பண்ணாங்க? அழிக்கும்படி என்ன பண்ணிட்டார் பார்வோன் ராஜா? பல திட்டம்லாம் போட்டாரு. நிறைய என்ன பண்ணாரு மோசே? நிறைய வாதைகள் ஆண்டு மூலியமா அனுப்புனாரு. அப்ப கூட அவங்க என்ன பண்ணல? மனம் மாறல. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் ரெண்டு வாய்ப்பு கொடுப்பாரு நம்ம சத்துருங்களுக்கு. ஒண்ணு மனம் மாற வாய்ப்பு கொடுப்பாரு. அப்படி மனம் மாறலன்னா உன் சத்துரு தேடி பார்க்க மாட்டேன். அல்லேலூயா. சரியா புரியல நினைக்கிறேன். ரெண்டு வாய்ப்பு. ரெண்டாவது விசை சொல்லுவாங்கல்ல, மனம் மாறத்துக்கு வாய்ப்பு கொடுப்பாரு. அந்த மனம் மாறலன்னா என்ன பண்ணுவாரு? தேடி பார்க்க மாட்டோம். அல்லேலூயா. இன்று கண்ட எகிப்தியனை நீ என்றைக்கு காண மாட்டாய். கைகளை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமே. அல்லேலூயா. பாருங்க, எல்லா போட்ட திட்டம், எல்லா திட்டத்தையும் அனுப்புனாரு. அப்போ கூட என்ன பண்ணாங்க? அமைதியா இருந்தாரு பார்வோன் சேனை. அல்லேலூயா. கடைசியா தலைச்சம் பெண்கள் எல்லாம் அழிக்கும் போது என்ன பண்றா? போங்க, நீங்க என்ன பண்ணுங்க, போய் ஆராதனை பண்ண போயிடுங்க. பின்னாடி ஆள் அனுப்பிச்சிட்டாரு. எப்படியாச்சுன்னா என்ன பண்ணக்கூடாது? போகக்கூடாது, ஆராதனை பண்ணக்கூடாது. சில நேரத்தில் ஆண்டவர் அமைதியா இருப்பாரு. செங்கடல் செங்கடல் வர வரைக்கும் அமைதியா இருப்பாருமா. ஐயோ அப்படின்னு பயந்துடாதீங்க. அதை நீங்க ரெண்டா கடந்து போக போறீங்க உள்ள. கை தட்டுங்க. அல்லேலூயா. சில நேரத்துல அமைதியா இருப்பாரு. செங்கடல் இருக்குதுன்னு அங்க நல்லா தெரியும் அப்பாவுக்கு. அது வரைக்கும் போ நடக்க விடுறாரு ஜனங்களை. அல்லேலூயா. பின்னாடி யாரை துரத்த விடுறாரு? பார்வோன் சேனையை துரத்த விடுறாரு. எல்லாருக்கும் தெரியும். செங்க உலகத்தையே படிச்சவருக்கு செங்கல் அவர் தான், செங்கடல் அவர் தான் படிச்சாருமா. அப்ப அந்த இடத்துல செங்கடல் இருக்குதுன்னு அவருக்கு தெரியல. அமைதியா இருப்பாரு சில நேரத்துல.